திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருக்கோலக்கா, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். மடையில் வாளை பாய மாதரார் குடையும் பொய்கை கோல காவுளான் சடையும் பிறையும் சாம்பர் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் மென்கொலோ பெண்தான் பாகம் ஆக பிறை சென்னி கொண்டான் கோல காவு கோயிலா கண்டான் பாதம் கையால் கூப்பவே உண்டான் நஞ்சை உலகம் உய்யவே பூணர் பொறிகொள் அரவம் புன்சடை கோணர் பிறையல் குழகல் கோலக்காமான பாடி மறைவல்லானையே பேண பறையோ பிணிகளானவே தழுக்கொள் பாவம் தளர வேண்டுவீர் மழுக்கொள் செல்வன் மரிசேரங்கையான் குழுக்கொள் பூத படையான் கோலக்காய் இழுக்கவண்ணம் ஏத்தி வாழ்மினே மயிலார் சாயல் மாதோர் பாகமாய் எயிலார் சாய எரித்த எந்தைதன் குயிலார் சோலை கோல காவையே பயிலா நேர்க்க பறையும் பாவமே வெடிகொள் வினையை வீட்ட வேண்டுவீர் கடிகொள் கொன்றை கலந்த சென்னியான் கொடிகொள் விழவர் கோல காவுளம் அடிகள் பாதம் அடைந்து வாழ்மினே நிழலார் சோலை நீல வண்டினம் குழலார் பன்சை கோல காவுளான் கழலான் மொய்த்த பாதம் கைகளால் தொழலார் பக்கல் துயரம் இல்லையே எரியார் கடல் சூழ் இலங்கை கோந்தனை முறியார் தடக்கை அடர்த்த மூர்த்தி தன் குறியார் பன்செய் கோலக்காவையே நெறியால் தொழுவார் வினைகள் நீங்குமே. நாற்ற மலர்மேல் அயனும் நாகத்தில் ஆற்றலானை மேல் அணவும் காண்கிலா கூற்றம் உதைத்த குழகன் கோலக்கா ஏற்றான் பாதம் ஏத்தி வாழ்மினே. பெற்ற மாசு பிறக்கும் சமணரும் முற்ற துவர் தோய் உருவிலாளரும் குற்ற நெறியார் கொள்ளார் கோலக்கா பற்றி பரவ பறையும் பாவமே நலம் கொள்காழி ஞான சம்பந்தன் குளங்கொள் கோல காவுளானையே வளங்கொள் பாடல் வல்ல வாய்மையார் உளங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே. உளங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே.
திருச்சிற்றம்பலம். இறைவி ஓசை கொடுத்த நாயகி அம்மை உடனுறை இறைவர் சப்தபுரீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.